நம்ம பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை பத்தி எனக்கு தெரிஞ்சது சொல்ல விரும்புறேன். நம்ம அண்ணன் எடப்பாடியார் கிட்ட பழகாதவங்களுக்கு, சரியா தெரியாதவங்களுக்கு அவர் வெறும் தலைவர், அவரும் ஒரு தலைவர், அவ்வளவுதான். ஆனா நம்ம அண்ணன் எடப்பாடியார் கிட்ட நல்லா பழகினவங்களுக்கு தான் தெரியும் அவர் தான் தலைவர்.
அதிமுகல நடிகை இப்ப பேசினாங்களே, கொள்கை பரப்பு துணை செயலாளர் விந்தியா, அவங்க சொல்றாங்க, நம்ம எடப்பாடி பத்தி நான் ஒண்ணு சொல்லணும்னா அவர்கிட்ட நெருங்கி பழகுனவங்களுக்கு தான் அவர் யாருன்னு தெரியும். இல்லைன்னா அவரை தலைவரா மட்டும்தான் தெரியும், நெருங்கி பழகுனா தான் தெரியும் அவர் தான் தலைவர். பல தலைவர்கள் அவர் ஒருத்தர், ரொம்ப நெருங்கி பழகிட்டா அவர் மட்டும் தான் தலைவர்னு தெரியும்னு விந்தியா. என்ன கொண்டு சொல்றது விந்தியா ஆண்டி விந்தியா, ஏன்னா என்னுடைய வயதுல அவங்க மூத்தவர், அதனால ஆண்டி விந்தியா. இப்போ எடப்பாடி மட்டும்தான் தலைவர், எடப்பாடி மட்டும்தான் தலைவர், அவர்கிட்ட பழகினாதான் தெரியும் அவரும் தலைவர், அவரு தெரியும் தெரியும். ஆனா எடப்பாடியை பத்தி நல்லா தெரியும் விந்தியா ஆண்டி, நல்லா தெரியும். அவர் எப்படி தலைவர் ஆனாரு சொல்லுங்க? அவர் எப்படி தலைவர் ஆனாரு? எப்படி தலைவர் ஆனாரு? இது பல முறை பேசி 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 தெகிட்டி போச்சு ஆண்டி, தெகிட்டி போச்சு, தெகிட்டி போச்சு. நிறைய ஸ்வீட் சாப்பிட்டா தெகிட்டிடும். அது ஸ்வீட் பார்த்தா சீ தூப்போன்னு போட்டுருவோம். ஓரளவு தான் சாப்பாடு சாப்பிட முடியும். நிறைய சாப்பாடு, மட்டன், சிக்கனு, மீன், எறா, முட்டை, பறக்கிறது, ஊர்ந்து போறது, நீஞ்சறது, நடக்கிறது, ஓரளவு தான் சாப்பிட முடியும். நிறைய பார்த்தா தெகிட்டுன மாதிரி இந்த சப்ஜெக்ட் பேசி பேசி தெகிட்டி போச்சு. இருந்தாலும் ஆண்டி இந்தியாவோட நான் பதில் சொல்றேன், அவரும் தலைவர், அவர்தான் தலைவர். பல கோணங்களை நீங்கள் பார்த்தா எங்களுக்கு எடப்பாடியார்னு சொன்ன ஆண்டி எங்களுக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, அந்த டேபிள் கீழே அப்படி தவழ்ந்து போனார் பாருங்க, அப்படி தவழ்ந்து போய் அப்படி சாசாங்கமா இப்படி விழுந்தார் பாருங்க, அதுதான் ஆண்டி ஞாபகம் வருது. தவழ்ந்து செல்லுகிற தலைவராக எங்கள் கண்ணுக்கு தெரிகிறார் ஆண்டி. அவரை பத்தி நெருங்கி பழகினவங்கள தான் அவர் யாருன்னு தெரியும்னு சொல்றீங்கல்ல. நெருங்கி பழகல, ஆனா தெரிது அண்ணன் எடப்பாடியார். அவர் வந்து தவழ்ந்து சென்று டேபிளுக்குள்ளே கால்களை கெட்டியாக பிடித்து கொண்டு முதலமைச்சரான ஒரு தலைவர், எந்த கால் அவரை முதலமைச்சராக்கியதோ அந்த காலுக்கு சொந்தக்காரரை தன் பீசக்காலால் முதுகில் எட்டி உதைத்து விட்டு அமதிப்படை அம்மாவாசை தான் அண்ணன் எடப்பாடியார். எனவே அமதிப்படை அம்மாவாசை தலைவராக எங்கள் கண்ணுக்கு எடப்பாடியார் தெரிகிறார் ஆண்டி அவர்களே. அவங்க தான் என் மேல போய் டெல்லியில போய் மகளிர் ஆணையத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்தாங்க. என்னன்னு கேட்டா, முதல்ல தூக்கத்தை நான் சொல்லிடுறேன், நாங்களாம் ரொம்ப ஆபாசமா பேசுறோம். இப்ப இங்க இப்ப பேசுனாங்களே ஆண்டி இந்தியா, அவங்க ரொம்ப நல்லா பேசுறாங்களா? நடுநிலையாளர் கொஞ்சம் சொல்லுங்க. ஒரு முதலமைச்சர், ஒரு திராவிட இயக்கத்தினுடைய தலைவர், ஒரு 50 வருஷம் உழைச்சி இன்னைக்கு முதலமைச்சரா, உழைப்பால முதலமைச்சரா வந்திருக்காரு எங்களுடைய தலைவர் தளபதி. உழைப்பால வந்திருக்காரு முதலமைச்சரா. ஆனா இந்த ஆண்டி விந்தியா எப்படி பேசுறாங்க? தாறுமாறா. ஆனா இது வரைக்கும் அவங்க மேல கேஸ் போடல கவர்மெண்ட். ஆளுங்கட்சியில கொள்கை பொறுப்பு துணை செயலாளர், பேச்சாளர், ஊடகவியாளர் என்று பல முகங்களில் மேடைகளிலும் சமூக வலைத்தளங்களிலும் ஊடகத்திலும் பேசிய என்னை போன்றவர்கள் மீது பல வழக்குகள் ஆளுங்கட்சியில. இவங்க டெல்லியில போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. சரிங்களா? டெல்லியில போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. சரி, இருந்தாலும் பதில் சொல்லாம இருக்க முடியாதுல்ல. ஏன்னா நான் அடிமட்ட தொண்டை, நான் வந்து வார்டு மெம்பர் கூட கிடையாது. ஊராட்சி மன்றத்துல இருக்கிறதுல ஊராட்சி மன்ற தலைவர், அதுல 109 பேர் ஓட்டு போட்டா வார்டு மெம்பர் ஆகும். அந்த வார்டு மெம்பர் கூட கிடையாது. இல்ல ஊராட்சி மன்ற தலைவரும் கிடையாது, ஒன்றிய கவுன்சிலரும் கிடையாது, நகர கவுன்சிலரும் கிடையாது, பேரூர் கவுன்சிலரும் கிடையாது. அது பிறகு எம்எல்ஏ, எம்பி, மந்திரி, இதுவே எல்லாம் அது எங்க நம்ம அடிமட்ட தொண்டை. என்னைக்கு சாகுற வரைக்கும் திமுக அடிமட்ட தொண்டை. உண்மை பேசுவேன் நான் உண்மை பேசுவேன். நான் தளபதியினுடைய முரட்டு தொண்டை. நாளைய தமிழக முதல்வர் எங்கள் அன்பு அண்ணன், எங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுடைய முரட்டு தொண்டன். உண்மை பேசுவேன். இப்போ இவங்களுக்கு பதில் சொல்றேன் நான். நீங்க திரும்பி டெல்லிக்கு போனா கூட பரவாயில்ல. ஏன்னா இது ஜனநாயக நாடு. ஜனநாயக நாட்டுல நீங்க எதனாலும் பேசுறீங்களா ஆண்டி, இந்தியா ஆண்டி, நீங்க எது வேணாலும் பேசுறீங்களா? நான் அசிஸ்டன்ட் டைரக்டர் வச்சு நான் எழுதி கொடுத்து நீங்க பேசுறீங்க.
ஒருத்தன் செத்து போய் மேல் லோகத்துக்கு போனாராம். அங்க சித்திரகுப்தன் கணக்கு பார்த்துட்டு இருந்தாரு. புண்ணியம் செஞ்சவங்களெல்லாம் சொர்க்கத்துக்கும் பாவம் செஞ்சவங்களெல்லாம் நரகத்துக்கும் அமிச்சிட்டு இருந்தாரு. அங்க யமன் உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போ தமிழ்நாட்டுல இருந்து செத்து போய் போனவன் வரிசையில நிக்கிறான். அவனோட சான்ஸ் வந்த உடனே சித்திரகுப்தன் கணக்கு பார்த்து, இவன் நிறைய பொய் பேசியிருக்கா பிரபு, இவனை நரகத்துக்கு தான் அனுப்பணும்னு சொல்லுவார். அவன் உடனே, நான்லாம் பொய் பேசல, உங்க கணக்கு தப்பு, உங்க சித்திரகுப்தன் தான் பொய் பேசுறாருன்னு சொன்னார். அதுக்கு யம, நான் டெஸ்ட் பண்றப்பா, நீ பொய் பேசுறியா உண்மை பேசுறியான்னு, நீ அந்த மேடையில போய் நில்லுன்னாரு. அங்க ஒரு மேடை இருந்தது. அந்த மேடை பின்னாடி பாத்தீங்கன்னா 1,00,000 பல்பு இருந்தது. இது என்ன மேடை வித்தியாசமா இருக்கேன்னு கேட்டாரு. ஒண்ணு இல்ல தம்பி, நான் உன்னை சில கேள்வி கேட்பேன், நீ உண்மையை சொன்னா பல்ப் எரியாது, நீ பொய் பேசினா பல்ப் எரியும்னு சொன்னார். சரி, உன் பேர் என்ன தம்பின்னு கேட்டார். என் பேர் கோவிந்தசாமின்னா. உண்மையை சொன்னா பல்ப் எரியல. சரி சொல்லு, வாழ்க்கையில எத்தனை பொய் பேசியிருக்கேன்னு சொன்னார். கேட்டார். நான் ஒரு பொய் கூட பேசலன்னார். உடனே டிங்கன்னு பல்ப் எரிஞ்சது.
உண்மையை சொல்லுப்பா, உனக்கு மறுபடியும் ஒரு சான்ஸ் தர, வாழ்க்கையில எத்தனை பொய் பேசியிருக்கேன்னு கேட்டார். நான் ஒரு பொய்யும் பேசலன்னு மறுபடியும் சொன்னாரு. மறுபடியும் பல்பு எரிஞ்சது. இவன் பொய் பேசுறா, இவனை இழுத்துட்டு போய் நரகத்துல போடுங்கன்னு யமன் சொல்லிட்டார். 4 பேர் வந்தாங்க, அந்த பையனை இழுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. அந்த பையனை பாத்தீங்கன்னா ஒரே ஆர்ப்பாட்டம், உங்க பல்பு தப்பு, உங்க வயர் தப்பு, உங்க சிஸ்டம் தப்பு, நான் பொய் பேசலன்னு கலாட்டா பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ திடீர்னு பாத்தீங்கன்னா மேடையில இருக்கிற 1,00,000 பல்பு எரியுது. உடனே அந்த தம்பி பாத்தீங்கன்னா, பாத்தீங்களா பாத்தீங்களா, நான் ஒன்னும் பேசல, நீங்க எதுவும் கேட்கல, நான் பேசாமலே அத்தனை பல்பு எரியுது, அப்போ இது லூஸ் கனெக்ஷனு, உங்க சிஸ்டம் தப்புன்னு சண்டை கட்டினாரு. அதுக்கு யமன் சிரிச்சுக்கிட்ட, சிஸ்டம் எல்லாம் தப்பு இல்ல தம்பி, தமிழ்நாட்டு சட்டசபையில ஸ்டாலின் பேச ஆரம்பிச்சுட்டாரு, அத்தனையும் பொய்யா பேசுறாரு, அதான் 1,00,000 பல்பும் எரியுதுன்னு சிரிச்சுக்கிட்ட யமன் சொன்னார். அந்த நிலைமை தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல சட்டசபையா நடக்குது.
யாரோ நல்ல கதை எழுதி கொடுத்துறாங்க. பல்பு கதை. என்ன போனாராம், சித்திரகுப்தன் சொன்னாராம், யமன் சொன்னாராம், ஏறி நின்னாங்களாம், ஒரு பல்பு எரிஞ்சிச்சான், வந்தாராம், அப்புறமா எல்லா பல்பு எரிஞ்சிச்சான். உடனே கேட்ட உடனே யமன் சிச்சின்னே சொன்னாராம், அங்கே வந்து இந்த மாதிரி வந்து முதலமைச்சர் தளபதி பேசினாரு, அதனால பல்பெல்லாம் எரியுது, அந்த மாதிரி தளபதி சொல்றதெல்லாம் பொய். என்ன? ஆமா ஆமா ஆமா, எடப்பாடி பேசுறதெல்லாம் உண்மைதான். ஆமா, எடப்பாடியாருக்கு ஒரு பேர் உண்டு தெரியுமா ஆண்டி, vindhya Aunty? பொய்யிலே பிறந்த பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமாளே. அந்த பாட்டு தெரியுமா உங்களுக்கு? இன்னொரு பாட்டாண்டி, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமாளே. அந்த பெருமாள் வேற யாரும் இல்லை ஆண்டி, உங்க தலைவர் எடப்பாடியார். அவர் புகழ நீங்க பாடுறீங்க, மக்கள் புகழ பாடணும். அவர் பொய் பேசுறது இல்லையோ? அவர் பேசுறதெல்லாம் உண்மைதானா? அவர் பொய், எடப்பாடி பொய்யே பேசுறது இல்லையா? அவர் பேசுறது பூரா பொய் தானே ஆண்டி? இப்படி இப்படி பேசுறாரு, பாம்பாட்டி மாதிரி கையாட்டி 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 பேசுறாரு. இதுல உங்களை அனுப்பிச்சுக்கிறார் மேடையில பேசுறதுக்கு. என்ன பண்றாரு? அந்த கட்சியில வேற பேச்சாளர் இல்ல. நீங்க சினிமா நடிச்சீங்க, என்ன உங்களை பத்தி அதெல்லாம் பேசிட்டா உடனே டெல்லியில போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து யாரை பேசாத வாய் மூடிடுங்க. நான் தைரியமா நான் பேசினுக்கிறேன்ல. நான் ஒரு கதை சொல்லிட்டா? நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்லிட்டா? ஒண்ணும் இல்லை, உங்க சினிமா சம்பந்தப்பட்ட கதை தான். நீங்களும் அடிக்கடி அண்ணன் கவுண்டமணி செந்தில பத்தி எல்லாம் மேடையில பேசுவீங்க. கரகாட்டக்காரன் ஒரு படம், அதெல்லாம் அருமையான படம், பயங்கரமான படம். அவர் ராமராஜன் எந்த கட்சி என்னவோ, ஆனா நல்ல படம், கரகாட்டக்கார படம். நானே கிட்டத்தட்ட ஒரு 50 முறை இல்ல 100 முறை பார்த்துருப்பேன். இப்போ கூட அந்த காமெடி பார்த்துனே இருப்பேன். அதுல ஒரு கட்ட, அதுல ஒரு பாட்டு முடிஞ்ச உடனே செந்தில் நாதஸ்வரம் வாசிக்க கோவை சரளா ஆடுவாங்க. இவரு கவுண்டமணி தவுள் அடிப்பார். அப்புறம் சரியான டான்ஸ் ஆடினே இருப்பாங்க. அப்படி செந்தில் நாதஸ்வரம் வாசினே ஆடுவாரு. கோவை சரளா அப்படி ஜிங்கு சக்க ஜிங்கு சக்க ஜிங்கு சக்கனா. ஆண்டி நீங்க சினிமாவில் ஆடுறீங்களா? அந்த மாதிரி தான். தப்பு இல்லை, நடிகர்னு ஆட வேண்டியதான், நடிகை ஆட வேண்டியதான். செந்தில் நாதஸ்வரம் வாசிக்க, கோவை சரளா ஆட, கவுண்டமணி டோலக்கு தவுள் வாசிக்க, அப்போ ஒருத்தன் வருவாங்க, ஒரு கேரக்டர் வந்துட்டு அப்போ செந்திலையும் கோவை சரளாவையும் பார்த்துட்டு அவன் சொல்லுவான், என்னன்னு கேட்டா, அடட இவர் நாதஸ்வரம் வாசிக்கிறதுக்கும் அந்த பொண்ணு ஆடுறதும் பார்க்கும்போது தில்லானா மோகனாம்பாள் படத்துல சிவாஜியும் பத்மினியும் பாக்குற மாதிரியே இருக்குதுன்னு சொன்ன உடனே டென்ஷன் ஆன கவுண்டமணி அப்படியே கையை போட்டு அவனை இழுத்து, டே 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 வா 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 வா, தில்லானா மோகனாம்பாள் படம் பார்த்துருக்கிறியா? இல்லைங்க பார்க்கலீங்க. சிவாஜி கணேச பத்மினி நேரா பார்த்துருக்கிறியா? இல்லைங்க பார்க்கலீங்க. அப்புறமா எதை வச்சுடா இந்த மூஞ்ச சிவாஜி கணேசனும் இந்த மூஞ்ச பத்மினி சொல்லுடான்னா, அது ஒண்ணும் இல்லைங்க, இந்த நாதஸ்வரம் வாசிக்கிற தம்பி தான், திருவிழாக்கு வா, அங்க நானே இந்த பொண்ணு ஆடுவோம், எங்களை பார்த்து புகழ்ந்து பேசு, அதுவும் அந்த தவுள்காரன் காலை விடுற மாதிரி பேசு, நான் ஒரு ஆளுக்கு 10 10 ரூபா உனக்கு கொடுக்குறேன் நான் சொன்னதாதாங்க நான் வந்து அப்படி சொன்னேங்க. உடனே சி போடா, உனக்கு ஏன்டா இந்த வேலைன்னா ஒரு விளம்பரம் பண்ணுவான். அந்த மாதிரி இந்த கதை சொன்ன இல்லை, இந்த கதையில கவலை அந்த மாதிரி ஆனா எடப்பாடியாருடைய புகழை பாடுறதுக்கு உங்களை மாதிரி ஆட்களுக்கு நல்லா கட்டு கட்டா துட்டை கொடுத்து போய் என் புகழை பாடுங்க, என் பெருமைலாம் சொல்லுங்க. ஒரு புகழும் இல்லை. என்ன புரட்சி தமிழன், ஒரு புரட்சி தமிழனா இதெல்லாம் துட்டு குத்து. இப்ப எப்படி செந்தில் வந்து கரகாட்டக்கார படத்துல 10 10 ரூபாய் தரேன், என்னை பார்த்து சிவாஜி கணேசனும் அந்த பொண்ணை பார்த்து கோவை சரளான்னு சொல்லு, அதுவும் அந்த தவுள்காரக்காரன் உள்ள மாதிரி சொல்லுன்னு செந்தில் சொன்ன மாதிரி என்ன சொல்றது, அந்த செந்தில் கேரக்டர் யாருன்னு கேட்டா ஆண்டி விந்தியா அண்ணன் எடப்பாடி தான். அவர் உங்களை மாதிரி ஆட்கள்கிட்ட, அது குறிப்பா நீங்க மட்டும் தான் பேசுறீங்க, வேற யாரும் ஆள் இல்ல பேசுறதுக்கு ஏடிஎம்கேல, உங்கள்கிட்ட துட்டை கொடுத்துட்டு நீங்க கதை சொல்லு, இந்த கதை எப்படி இருக்குது? அதனால பொய்க்குன்னு ஒரு உருவம் இருக்குதுன்னா ஆண்டி விந்தியா ஆண்டி, பொய்க்குன்னு ஒரு உருவம் இருக்குதுன்னா அதுதான் எடப்பாடி. எடப்பாடி.
சட்டசபை ஆரம்பிச்சா போதும், வண்டி வண்டியா கிளம்பி வந்துடுறாங்க திமுக காரங்க புழுகு மூட்டைய தூக்கிட்டு. திட்டம்ன்ற பேர்ல மட்டமா ஏதாவது பேசுறாங்க. எதிர்த்து கேள்வி கேட்டா அப்பாவு வந்து குறுக்கு நின்னு கேட் போட்டுடுறாரு. அப்பாவு என்ன சபாநாயகரா இல்ல சந்திரமுகி படத்துல வடிவேலான்னு தெரியல. தமிழ்நாட்டு மக்களுக்காக ஏதாவது கேள்வி கேட்டா போதும் ஸ்டாலினையும் அவரோட அமைச்சர்களையும் உடனே அப்பாவு குறுக்கு நிப்பாரு, பேச விட மாட்டாரு. இதெல்லாம் சட்டசபையா? பாக்குறதுக்கு சட்டசபை கண்ணியமான சட்டசபை மாதிரியா இருக்கு? கரகாட்டக்காரன் படத்துல வர்ற ஜால்ரா கோஷ்டி மாதிரி தானே இருக்கு. ஸ்டாலின் கம்பி கட்டுறது, அப்பாவு ஜால்ரா தட்டுறது திலானா மோகனாம்பாள் சிவாஜி பத்மினி மாதிரி இருக்கு.
நீ வந்து கரகாட்டக்காரன் தென்னாம்பலம் சொல்லி கம்பி கட்டுறாங்க, சிவாஜி கணேசன் பத்மினின்றாங்க, அப்பாவை வந்து குறுக்கு வராரு, பேசுறாரு, சட்டசபையா நடக்குதுன்னு சபாநாயகர் அப்பா அவர்களை அவர் நேரம் பாரு, நீ எல்லாம் குறை சொல்ற. சட்டமன்றத்துல ஒரு சபாநாயகர்னா எப்படி இருக்கணும்ன்றதுக்கு எடுத்துக்காட்டு யாருன்னு கேட்டா பேரவைத் தலைவர் அண்ணன் அப்பா அவர்கள் தான். சபையை நல்லா நடத்துறாரு, எல்லா ஏடிஎம்கே மேலையும் பேச விடுறாரு. அவர் ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு மூத்த சட்டமன்ற உறுப்பினர், வாத்தியார் வாய்ந்தவர். எந்தெந்த ஸ்டூடெண்ட்டை எப்படி கையாளணுன்றது அவருக்கு தெரியும். எந்தெந்த ஸ்டூடெண்ட்டை எப்படி எப்படி கையாளணுன்றது தெரியும். கிளாஸ் லீடர், சட்டமன்றம் என்கின்ற வகுப்பறையினுடைய தலைவர், சட்டமன்றம் என்ற அந்த கிளாஸ்னுடைய லீடர், ரேங்க் ஸ்டூடெண்ட் எங்க தலைவர் தளபதி ஸ்டாலின். அவர் எப்படி கையாளணும்னு தெரியும். தளபதி ஸ்டாலின் அமைச்சர்கள் இருக்கக்கூடிய செகண்ட் ரேங்க் எடுக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் அமைச்சர்கள், அவங்கள எப்படி கையாளணும்னு தெரியும். அந்த கிளாஸ்ல தேர்ட் ரேங்க் எடுக்கிற dmk MLA, dmk alliance எம்எல்ஏக்களை எப்படி கையாளணும்னு தெரியும். அதே கிளாஸ்ல 0 0 கோழி முட்டை வாங்குற ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. மக்கு மரமண்டை, ஒரு சப்ஜெக்ட்லயும் ஃபெயில், ஒரு சப்ஜெக்ட்லயும் பாஸ் ஆக மாட்டான், எல்லா சப்ஜெக்ட்லயும் ஃபெயில் ஆகும். எப்ப பார்த்தாலும் அவனை முட்டி போட வைப்பாங்க. முட்டி மேல வாத்தியார் அடிப்பாரு, பெஞ்சு மேல எஞ்சி பெஞ்சு மேல எஞ்சி நிற்பாங்க. அந்த மாதிரி ஸ்டூடெண்ட் யாருன்னு கேட்டா உங்க அண்ணன் எடப்பாடியார், உங்க தலைவர் எடப்பாடியார், கூட இருக்கிற அதிமுக ஜால்ரா கோஷ்டிங்க. புரட்சி தமிழன், புரட்சி தமிழன், புரட்சி தமிழன். தமிழ் ஒழுங்கா தெரியுமா ஆண்டி? அவரை புரட்சி தமிழன் சட்டமன்றத்துல பேசுனாங்களே, அதுதான் ஜால்ரா. எங்க தளபதி சொல்லிட்டார் தெரியுமா, சட்டமன்றத்தை யாரும் புகழ்ந்து பேசக்கூடாதுன்னு தெரியுமா ஆண்டி? உனக்கு தெரியுமா ஆண்டி? அதை சட்டமன்றத்துல என்னை யாரும் புகழ்ந்து பேசக்கூடாது எங்க தளபதி சொன்னார். ஆனா எங்களை பார்த்து ஜால்ரான்னு சொல்ற ஜால்ரா கூட்டத்தை வச்சுன்னு என்னை புரட்சி தமிழன்னு சொல்லு, என்ன ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து பேச சொல்றது உங்க அண்ணன், உங்க தலைவர் எடப்பாடி. எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் நாளை தமிழகத்தின் விடிவெள்ளி, என்ன நாளைய முதலமைச்சர். எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்ன சொன்னார் தெரியுமா? எங்க கட்சி விழாவில் பேசும்போது, தயவு செஞ்சு எனக்கு இந்த அடைமொழி வேணாம், டைட்டில் வாலிப கலைஞர், இளைய கலைஞர், இரண்டாம் கலைஞர், சின்னவர், இதெல்லாம் வேணாம். என்ன உங்க வீட்டு புள்ளையா பாருங்க. என்னை ஏன் பிரிக்கிற நீ? என்ன உங்குள்ள ஒருத்தனா பார். தளபதி உங்களில் ஒருவன் முரசொலி எங்களை கடிதம் எழுதுறாரு. என்ன உங்குள்ள ஒருத்தனா பார், எனக்கு அடைமொழி எல்லாம் வேணாம். நான் உங்க வீட்டு புள்ளையா, உன் தம்பியா, என்னோட வயதில் இளையவரா தான் உங்க அண்ணனா இருக்கிறேன், எனக்கு அடைமொழி வேணாம்னு சொன்னார் பார். ஆனா எனக்கு புரட்சி தமிழன்னு ஒரு அடைமொழி வைங்கோ. அவர் புரட்சி தலைவர், அந்த அம்மா புரட்சி தலைவி, அவரு புரட்சி தலைவர்னு சொல்லலாம் எம்ஜிஆர், தப்பு இல்லை. அந்த அம்மாவை கூட ஒரு வகையில ஒத்துக்கலாம். என்ன சொல்றது சொல்லி, அவங்க எந்த புரட்சி பண்ணல. பட் வந்து she is not more on this mud, அவங்க மறைஞ்சிட்டாங்க. இருந்தாலும் சொல்லிக்கோங்க, பரவாயில்ல பரவாயில்ல. ஏன்னா உண்மையான தைரியசாலி யாருன்னு கேட்டா ஆண்டி விந்தியா, உனக்கு சொல்றேன், உண்மையான தைரியசாலினா உங்க அம்மா ஜெயலலிதா தான், எடப்பாடி கிடையாது. ஏன்னா அந்த அம்மா தான் சொல்லிச்சு, இந்த மோடியா இல்ல லேடியா பாத்துக்கலாம், இந்த மோடியா இல்ல லேடியா. எடப்பாடி அப்படியா? மோடி காலில் போய் விழுந்தாரு. எனவே ஜால்ரா கூட்டத்தை வச்சுக்கிறது யாருன்னு கேட்டா, நீங்க ஜால்ரா கூட்டத்தை வச்சுக்கின்னு அவரை புகழ்ந்து பேச சொல்றது நீங்க. ஆச்சா, எங்க தளபதிக்கு அந்த ஜால்ரா அடிக்கிற ஜின் சாக் ஜின் சாக் அதெல்லாம் அவருக்கு பிடிக்காது. அப்பாவுக்கு அப்பனுக்கு புள்ள தப்பாத பிறந்தது யாருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அப்பாவுக்கு புள்ள தப்பாத பிறந்தாரு, அவருக்கும் ஜால்ரா பிடிக்காது. என்ன உங்க வீட்டு புள்ளன்னாரு. எனவே அத சட்டமன்றத்தெல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை ஆண்டி, ஆண்டி உங்களுக்கெல்லாம் தகுதி இல்லை.
தமிழ்நாட்டுக்கோ தமிழக மக்களுக்கோ நம்ம தலைவர்களுக்கோ அவமானம் நடந்தா மோடியா இருந்தாலும் சரி, உதயநிதி டேடியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் எதிர்த்து நிற்பாரு. இப்படிப்பட்ட ஒரு உண்மையான, நேர்மையான, தைரியமான, வீரமான தலைவர் அண்ணன் எடப்பாடியார மீண்டும் மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமர வைப்போம்னு இந்த ஒரு நல்ல பொதுக்கூட்டத்துல உறுதி ஏற்போம்.
Super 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 aunty, Vindhya aunty super. தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழர்களுக்கும் தமிழினத்துக்கும் ஏதாவது ஒரு அவமானம் ஏற்பட்டா எந்த பிரச்சனை வந்தாலும் தைரியமா நிப்பாரு எங்க எடப்பாடியார், தைரியமா நிப்பாரு. அவரை மீண்டும் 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 முதல்வராக்கும். சரி, ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் ஆண்டி, ஒரே ஒரு கேள்வி. ரொம்ப தைரியமானவர்கள் அண்ணன் எடப்பாடி அவர்கள், ரொம்ப தைரியமானவர், ரொம்ப தைரியமானவர்ல. ஏன் இது அதாவது மோடியும் எதிர்ப்பாரு, உதயநிதி டேடியும் எதிர்ப்பாரு. என்ன சொல்றது, என்ன சொல்றீங்க? இந்த ஆண்டி என்ன சொல்லுது? மோடியும் எதிர்ப்பார், உதயநிதி டேடியும் எதிர்ப்பார், மீண்டும் மீண்டும் அவரை முதல்வர் ஆக்குவோம். முதல்ல பாராளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதியாக ஜெயிக்கிறீங்களான்னு பாருங்க. அவர் ரொம்ப தைரியமானவர் இல்ல. இது ஒரு கேள்வி மட்டும் பதில் சொல்லுமா? இது ஒரே ஒரு கேள்வி மட்டும். ஏன் இது வரைக்கும் அவர் மோடியை எதிர்க்கவே இல்லை? மோடியா இருந்தாலும் உதயநிதி டேடியா இருந்தாலும் தைரியமா எதிர்ப்பார்னு சொல்றீங்கல்ல விந்தியா ஆண்டி. ஏன் ஆண்டி அவங்க வந்து இன்னும் கூட மோடி எதிர்க்கவே இல்லை? இப்ப எங்க தலைவர் தளபதி எதிர்க்கிறாருல்ல பிரதமர் மோடியை. அரசாங்க நிகழ்ச்சிக்கு கூப்பிடுறோம், ஒரு பிரதமர்னா கூப்பிட வேண்டியதுதான். என்ன சொல்றது, ஒரு பிரதமர்னா கூப்பிட வேண்டியதுதான். இது ஜனநாயக நாடு, ஜனநாயக ஆட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சியாக ஜனநாயக தலைவர் தளபதி நடத்தி கொண்டிருக்கிறார். ஒரு ஜனநாயக இளம் தலைவன், நாளைய தமிழகத்தின் விடுவெள்ளி மாண்புமிகு அண்ணன், எங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டு போட்டிக்கு அழைச்சாரு, வந்தாரு. ஆனா கொள்கை ரொம்ப நாங்க எதிர்க்கிறோம் இல்ல. ஏமா ஆண்டி, மோடியா இருந்தாலும் உதயநிதி டேடியா இருந்தாலும் எதிர்ப்பாரு எதிர்ப்பாருன்னா எங்க எதிர்த்தாரு? பிரதமர் மோடியை இது வரைக்கும் எதிர்த்து ஒரே ஒரு அறிக்கை உங்க தலைவர் எடப்பாடி ஒரு அறிக்கை விட்டுருக்காரா? எதிர்த்திருக்காரா? சொல்லுமா. எது ஒன்னாலும் பேசிடுறதா, கூட்டம் கூடிடுறாங்கன்றதால எது ஒன்னாலும் பேசிட்டு போயினே இருக்கிறதா, கொடுக்குற வழிச்சலை வாங்கிக்கணும், வாங்கிக்கோங்க, வழிச்சலை வாங்கிக்கங்க, தப்பு இல்லை வாங்கிக்கங்க.
எப்போ மோடியை எதிர்த்தார்? அது ஆதாரம் ஒரு வீடியோ எதனா காட்டுங்க எனக்கு. ஏதாவது ஒரே ஒரு வீடியோ அவர் மோடி எதிர்த்தார்ன்றது. 4 வருடங்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது மோடி இடத்துல வாட்ச்மேனாகவும் பியூனாகவும் டீ பாயாகவும் ஆபீஸ் பாயாகவும் பணியாற்றியவர் தான் நீங்கள் சொல்லுகிற தைரியமான தலைவர் எடப்பாடி பழனிசாமி. சரி, அப்ப 4 வருஷம் ஆட்சியில மேல அவங்க இருந்தாங்க, இங்க தமிழ்நாட்டுல எடப்பாடி இருந்தா அப்படி. சரி, எதிர்த்தா இடி ஐடி அமலாக்கத்துறை ரைடு வரும், ஆட்சியே கலைச்சிருப்பாங்க. அங்க மண்டியிட்டு அங்க போய் இப்படி உக்காந்தனாலதான் எடப்பாடி ஆட்சி 4 வருஷம் ஓடிச்சு. என்ன 4 வருஷம் ஓடிச்சு. இப்ப bjpக்கு ஆதரவு இல்லை, bjpயோட கூட்டணி இல்லைன்னு சொல்றாங்க. அது என்ன கள்ளத்தனமான உறவு, அது என்ன நாடகம், என்ன இதுன்னு நமக்கு தெரியல. அது அப்புறம் பாத்துக்கலாம். இப்போ இவர் எதிர்கட்சி தலைவர் கூட்டணி இல்லைன்ட்டார். மோடி எவ்வளவு தப்பு பண்றார். இது ஒரு தப்பு 2 தப்பு இல்லை. விவசாய போராடுறான், சாவறான், நம்ம கடவுள் விவசாயி, பல பிரச்சனைகள். இது வரைக்கும் மோடி எதிர்த்து ஒரே ஒரு குரல் கொடுக்கல. நீங்க சொல்ற உங்க தைரியமான தலைவர் எடப்பாடி. ஆனா உதயநிதி டேடியும் சொல்றேம்மா, aunty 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 Vindhya aunty, எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தொடர்ந்து ஆட்சி பீடத்துல அமர வைப்பீங்க, தொடர்ந்து முதலமைச்சர் ஆக்குவீங்களா? எந்த கிரகத்துல? பக்கத்து கிரகத்திலையா இல்ல பக்கத்து மாநிலத்திலையா? மோடியை தைரியமா எதிர்க்கிற தெம்பும் திராணியும் உங்க தலைவர் எடப்பாடிக்கு இருக்குதா? ஆனா எங்க அண்ணன் உதயநிதி இருக்குது. 2 நாளைக்கு முன்னாலே கேளா விளையாட்டு, நேரு விளையாட்டு சென்னையில் நடத்துறாரு மோடியை கூட்டு வந்து. 2 நாள் கழிச்சு சேலத்துல மாநாடு, அங்க பேசுறாரு அண்ணன் உதயநிதி. எனக்கு ஈடியா இருந்தாலும் ஐடியா இருந்தாலும் மோடியா இருந்தாலும் எல்லாரும் ஒண்ணுதான். முதல்ல இந்து மதத்தை இந்த மோடி இடமிருந்தும் பாரதிய ஜனதா சங் பரிவார் RSS இடமிருந்தும் இந்து மதத்தை, இந்து சமுதாய மக்களை காப்பாற்றுற பொறுப்பு திமுக இருக்குது. தைரியமான பேசின அரசியல் ஆண்மை உள்ள ஒரு இளம் தலைவன் இந்தியாவில் எங்கள் அண்ணன் நாளை தமிழகத்தினுடைய உதயநிதி ஸ்டாலின். இந்தியா ஆண்டி, இது கொஞ்சம் நல்லா கவனிக்கணும். இந்து மதத்தை, இந்துக்களை பாஜகவிடமிருந்தும் மோடி அவர்களிடமிருந்தும் RSS இடமிருந்தும் பாதுகாக்கிற பொறுப்பு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறதுன்னு சொல்லி மோடியே கோயில் திறக்கூடாது ராமர் கோயில் சங்கராச்சாரியர் சொன்ன போது மோடியை கோயில் திறக்காது சொல்றது சங்கராச்சாரியர் நீ யாரு? அவர் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவராக இருந்தாலும் கூட அவர்தான் கோயிலை திறக்க வேண்டும் என்று மோடிக்கே ஆதரவாக குரல் கொடுத்த தலைவன் தான் உதயநிதி ஸ்டாலின். அவர்தாமா உண்மையான தைரியமான தலைவர். ஆளுநரே சட்டமன்றத்துக்கு வந்து நாங்க எழுதி கொடுத்து பேசாம அவர் ஒண்ணு பேசுறதுக்கு ஆளுநரை வச்சுனே ஆளுநர் உரை அவை குறிப்பில் வந்து நீக்குகிறேன் என்கிற தீர்மானத்தை கொண்டு வருகிறேன் என்று சட்டமன்றத்தில் ஒரு முறைக்கு 2 முறை பேசினாரே, அவர்தான் உலகத்தில் ஆண்மை உள்ள ஒரு திராவிட இனத்தின் தலைவர். எனவே தைரியமான தலைவர் என்று சொன்னால் அது தலைவர் தளபதி நாளை தமிழகத்தினுடைய வெள்ளி மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். எனவே தைரியத்திற்கும் அண்ணன் எடப்பாடிக்கும் எந்த சம்பந்தம் இல்லாண்டி.
Aunty vindhya Aunty, தைரியத்துக்கும் அண்ணன் எடப்பாடிக்கும் எந்த சம்மந்தம் இல்லை ஆண்டி. திரும்பி அங்கதான் ஆண்டி வரணும். தைரியமா இருக்கவங்க ஏன் ஆண்டி டேபிள் கீழே போய் தவழ்ந்து போய் குடிக்கணும்? ஏன்னா பேசுறதை பார்த்து பேசுங்க.
சட்டசபையில நீங்க திமுக எம்எல்ஏக்கள் வரிசையை கவனிச்சு பாருங்க. அங்க யார் இருப்பா? கருணாநிதி பையன், ஸ்டாலின் பையன், ஐ பெரியசாமி பையன், டிஆர் பாலு பையன், பொய்யாமொழி பையன், இப்படி ஒரு வாரிசு கூட்டமே உட்கார்ந்துகிட்டு இருக்கோம். சரி, சட்டசபையில தான் இந்த நிலைமை, பார்லிமெண்ட்ல எப்படி இருக்குன்னு பார்த்தா அங்க இன்னும் முரசொலி மாறன் பையன், ஆற்காட்டு வீராசாமி பையன், துரைமுருகன் பையன், தங்கப்பாண்டியன் பொண்ணு, கருணாநிதி பொண்ணு, அங்க ஒரு வாரிசு கூட்டம் உட்கார்ந்துகிட்டு இருக்கும். இதுவா திராவிட மாடல்? திமுகவோட திராவிட ஃபார்முலா என்னன்னு தெரியுமா? திமுகவோட திராவிட ஃபார்முலா என்னன்னு தெரியுமா? ஒரு ஊருக்கு ஒரு தலைவரை வளர்ப்பாங்க. அந்த தலைவரோட குடும்பத்திலேயே அடுத்த தலைவரை கொண்டு வருவாங்க. அவங்களுக்கு அடிமை வேலை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டத்தை ரெடி பண்ணிப்பாங்க. அந்த மொத்த கூட்டமும் சேர்ந்து கருணாநிதி குடும்பம், அதாவது ஸ்டாலின் குடும்பத்துக்கு கொத்தடிமை வேலை பார்க்கறதா அவங்களோட திராவிட மாடல்.
விந்தியா Aunty விந்தியா, என்ன திருப்பி திருப்பி நம்மளுடைய இந்த பையன், இந்த அம்மா பையன், சின்ன பையன் gudiyattam kumaran aunty aunty சொல்றாரு கோச்சுக்காதீங்க. ஏன்னா உங்களோட வயசு ரொம்ப சின்ன பையன். அதனால ஏன்னா ஆண்டின்னு சொல்லிட்டா பிரச்சனை இல்லாத போயிடும் இல்லை. அதனால ஆண்டி விந்தியா, வாரிசு வாரிசுன்னு எத்தனை நாள் தான் இதை பேசுவீங்க நீங்க? நாங்க தான் ஓப்பனா சொல்லிட்டோமே, ஆமா நாங்க வாரிசு அரசியல் தான் பண்றோம். ஆமா ஆமா, வாரிசு அரசியல் தான் பண்றோம். கலைஞர் குடும்பம் தான். ஆமா, தமிழ்நாடு கலைஞர் குடும்பம் தான். தமிழ்நாடு கலைஞர் குடும்பம் தான் ஆட்சி பண்ணணும். சட்டமன்றத்துல கலைஞர் குடும்பம் தான், நாடாளுமன்றத்துல கலைஞர் குடும்பம் தான். ஆமா, நீ சொல்ற கலைஞருடைய மகன் தளபதி ஸ்டாலின் பேரை சொல்ற, தளபதி ஸ்டாலினுடைய மகன் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் பேரை சொல்ற, அண்ணன் டிஆர் பாலுடைய மகன் அண்ணன் டிஆர்பி ராஜா பேரை சொல்ற, அண்ணன் அன்பில் பொய்யாமொழியுடைய மகன் அண்ணன் அன்பில் மகேஷ் பேரை சொல்ற, இப்படியே சொல்லி பழைய பாராளுமன்றத்துக்கு போற, அண்ணன் முரசொலி மாறனுடைய மகன் அண்ணன் தயாநிதி மாறன் பேரை சொல்ற, தலைவர் கலைஞருடைய மகள் மரியாதை அக்கா கனிமொழி பேரை சொல்ற, அண்ணன் ஆற்காடு வீராசாமியுடைய மகன் கலாநிதி வீராசாமி பேரை சொல்ல, இப்படி எல்லார் பேரும் சொல்ற. இந்த வாரிசுங்கெல்லாம் தேர்தலில் நின்று ஆண்டி விந்தியா Aunty, இவங்கெல்லாம் தேர்தலில் நின்று, புரியுதா? தேர்தலில் நின்று மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. மக்கள் ஓட்டு போடும்போது இவர் தான் உதயநிதி ஸ்டாலின் தெரிஞ்சுதான் ஓட்டு போடுறாங்க. இவர் தான் அன்பில் மகேஷ் பொய்யாமொழின்னு தெரிஞ்சுதான் ஓட்டு போடுறாங்க. இவங்கெல்லாம் வாரிசுன்னு தெரியும். அவங்க அப்பா எல்லாம் யாருன்னு பார்க்கும்போது இவங்களுடைய நீ சொல்ற வாரிசு சொல்ற இல்ல, இவங்க அப்பா எல்லாம் யாருன்னு நான் பேர் சொல்றேன், நான் பேர் சொன்னேனே அவங்களே சொல்றேன். இவங்க அப்பா எல்லாம் யாருன்னு பார்க்கும்போது அவங்கெல்லாம் இந்த இனத்திற்காக, இந்த நாட்டுக்காக, இந்த மொழிக்காக, இந்த சமுதாயத்திற்காக உழைத்த கலைஞருடைய தலகத்தர்கள், தளபதியினுடைய தம்பிமானுடைய வாரிசுகளுக்கு தந்தை போல் மகன் இருப்பான் என்று மக்கள் வாக்களிக்கிறார். ஆமா, திமுக குடும்ப கட்சி தான். திமுக என்பது கட்சி என்பது ஒரு குடும்பம். உனக்கெல்லாம் இந்த விளக்கத்தை நான் கொடுக்குறேன் பாரு. என்ன உனக்கெல்லாம் நான் விளக்கத்தை கொடுத்துருக்கிறேன். சரி, என்ன பண்றது? யூடியூப் சேனல்ல நீ தான் பேசணும் பேசணும்னு சொல்றாங்க, அதனால நான் பேசுறேன். ஏன்னா என் தலைவனை டேமேஜ் பண்ணும்போது என்னால பேசாம இருக்க முடியாதே. எம்எல்ஏ ஆகிறவங்க, எம்பி ஆகிறவங்க, மந்திரி ஆகிறவங்க, அவங்க அவனவங்க ஆயின் போட்டோம். நான் தொண்டேன், அடிமட்ட தொண்டை, சாவுற வரைக்கும் தொண்டன் தான். நான் பதில் சொல்வேன். இவ்வளோ பேச்சு பேசுறியம்மா நீ, என்ன சொல்றது? வாரிசு வாரிசுன்னு ஒரே ஒரு வார்த்தை நான் பதில் சொல்லிட்டா தப்பா நினைச்சு விடு. பல்லுகிறவன் பட்டாணி துண்டுறான் ஆண்டி. குடும்ப அரசியல், குடும்ப அரசியல், குடும்ப அரசியல் சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். கலைஞர் தான் திமுக என்பது ஒரு குடும்பம். எங்க குடும்ப தலைவர் கலைஞர், இன்னைக்கே தலைவர் தளபதி ஸ்டாலின், இளம் தலைவர் நான் உதயநிதி ஸ்டாலின். ஆமா, நாங்க குடும்ப கட்சி தான். தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாம் எங்க திமுக குடும்பம், எங்க குடும்பம், எங்க தமிழர்கள். அது தளபதி குடும்ப தலைவர். ஆமா, இது குடும்ப அரசியல் தான், குடும்ப ஆட்சி தான். இப்போ நாங்க குடும்ப அரசியல் சொல்றியே, நீங்க குடும்ப அரசியல் உங்களுக்கு வாரிசு இல்லைன்னா நாங்க என்னங்க பண்ணுவோம்? திரும்பி சொல்லிட்டா பல்லுகிறவன் பட்டாணி தோன்றான், பல்லு இல்லாதவன் துண்ண முடியாது. மறைந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதாக்கு வாரிசு இல்லை. ஆனா உண்மையிலே வாரிசுன்னு இருக்குது. அவங்க அண்ணன் பொண்ணு தீபா, தீபா, அவங்க அண்ணன் பையன் தீபக், அவங்களெல்லாம் கிட்டியே சாகலையே. அந்த அம்மா செத்த பிறகுதான் அவங்க வராங்க. இப்ப கோர்ட்ல தானே அவங்களுக்கு நீங்க தான் வாரிசுன்னு சொல்லி இப்பதான் அவங்க ஜெயலலிதாக்கு இருக்கிற சொத்து, வீடு, நிலம், போலம், காம்ப்ளெக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க. அத்தி எப்படியே எடப்பாடி பிடிங்கலான்னு பாக்குறாரு. அந்த பக்கம் அந்த திருடி சசிகலா அது ஒரு பக்கம் பாக்குது. அதனால வாரிசு அரசியல் என்பதுதான் ஆரோக்கியமான அரசியல். எங்களுக்கு வாரிசு இருக்குது, நாங்க வாரிசு பண்றோம். உங்களுக்கு வாரிசு இல்லைன்னா யார் என்ன பண்ண முடியும்? எடப்பாடி பழனிசாமி பையனை கூட்டணும் சொல்லுங்க, யார் வேணான்னு இந்த எடப்பாடி பழனிசாமி பையனை கூட்டணுவாங்க. வாரிசு அரசியல்லாம் வித்யா ஆண்டி ஆண்டி இந்தியா வாரிசு அரசெல்லாம் எம்எல்ஏ ஆகுறது, எம்பி ஆகுறது, மந்திரி ஆகுறது, துணை முதலமைச்சர் ஆகுறது, அமைச்சர் ஆகுறது மட்டும் இல்லம்மா. ஒரு ஆட்சி நடக்கும்போது ஒரு முதலமைச்சர் பையன் நிர்வாகத்தை தலையிட்டு நான் சொல்ற ஆளுங்க தான் ஐவேஸ் கான்டாக்ட் கொடுக்கணும், நான் சொல்ற ஆளுக்கு தான் ஐவேஸ் கான்டாக்ட் கொடுக்கணும், நான் சொல்ற ஆளு தான் பிடபிள்யூ கான்டாக்ட் கொடுக்கணும்.
நான் சொல்றவன தான் இந்த வேலை கொடுக்கணும், நான் சொல்றவன தான் இந்த ஐஏஎஸ் ஆபீசரா போடணும், நான் சொல்றவன தான் இந்த ஐபிஎஸ் ஆபீசரா போடணும், சேலத்துல எந்த டிஸ்ட்ரிக்ட்ல, சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல எந்த அதிகாரி தான் நான் சொல்றவன தான் போடணும்னு. அப்ப முதலமைச்சரான்றதுனால அப்பனுடைய நிர்வாகத்தை பையன் கையில எடுத்து நடத்துறது கூட வாரிசு அரசியல் தான் vindhya Aunty. அதுவும் வாரிசு தான். அந்த வாரிசு அரசியல் எடப்பாடியும் பண்ண அப்படியே அவங்க பையன் அந்த வேலை எல்லாம் பார்த்தாரு. அதை போய் எடப்பாடி பார்த்துட்டு அப்புறம் நீங்க வாரிசை பத்தி பேசுங்க ஆண்டி.
எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு ஒரு துரோகம் வஞ்சகம் உள்ள தலைவர் என்பது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா அதுல மாற்று கருத்தே இல்லை.
ஆமா, சசிகலாவை காலவாரி விட்டு சசிகலா வந்து நம்பி கொடுத்துட்டு போனாங்க.
சொல்ல வரேன்.
நீ ஆட்சியில இருப்ப நம்பி கொடுத்துட்டு போனாங்க.
ஆமா, அதுதான் சொல்றேன். ஆமா
அப்போ நம்பி கொடுத்து நீ யார், நீ எம்எல்ஏவா நீ இருக்கிறன்றதே, நீ அமைச்சரா இருந்தன்றது யாருக்குமே தெரியாது. தமிழகத்துல கூவத்தூர்ல காலில் விழுற வரைக்கும் யாருக்குமே தெரியாது.
ஆமா. ம்.
அப்போ சசிகலா அவர்கள் உன்னை நம்பி உன்னை கொடுத்துட்டு போனாங்க. ஓ பன்னீர்செல்வத்தை இப்ப அவர் முழு சங்கியா மாறிட்டாரு. ஆனா ஜெயலலிதா